இந்த மழைக்காலம் குளிர்காலம்னு வந்தாலே நமக்கு வாயில் புண்ணு உதட்டில் வெடிப்புலாம் அதிகமாக வருங்க. அப்போ எது சாப்பிட்டாலும் நம்ம வாய்க்கு ஒரே காரமாகவும் ரொம்ப ஒரு இதாகவும் இருக்குங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாய் புண்ணுலாம் சீக்கிரமாகவே ஆறிடும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சுட சுட சாதத்து கூட இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸு புளியை ஊற வச்சு நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இப்போ கைகளால் அதை நல்லா மசிச்சு விட்டுடலாங்க. கைகளால் மசிச்சு விடும்போது தான் அது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால தான் இப்போ வந்து நான் வந்து இடிக்கிற கல் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதில் வந்து தோலோட ஒரு பூண்டு வந்து ஒரு 5-6 பல் நான் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 3-4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயமே பாதி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதை இடித்து எடுத்துக்கிறேங்க. அதை நல்லா இடித்து எடுத்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகமும் அரை ஸ்பூன் போல் மிளகும் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டுத்தையும் நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம அது கூடவே ஒரு கொத்து போல் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து அந்த புளி தண்ணியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே நம்ம இடித்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. தோலோடு நம்ம பூண்டு சேர்க்கும் போது நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. இந்த மிளகு ஜீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நான் ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கட் பண்ணி சேர்த்து நல்லா இப்போ கைகளை கொண்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. நல்லா இப்போ கரைச்சி விட்டுக்கணுங்க. தேங்காய் பால் சேர்க்கறதுனால நமக்கு இந்த ரசம் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா ஒரு கலர் கொடுக்கும். நமக்கு புண்ணும் நல்லா ஆற்றக்கூடியது இந்த மஞ்சத்தூள்லேயும் இருக்குங்க. இப்போ கெட்டியான தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் பாலை தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுதான் நம்ம வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது. தேங்காய் பாலுக்கு நல்ல ஒரு சக்தி இருக்குங்க. இப்போ அதை ரெடி பண்ணி வச்சாச்சு நம்ம ரசத்தை. இப்போ நம்ம வந்து அதை தாளிச்சிக்கலாங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு சட்டியை வச்சு அதில் வந்து நான் வந்து வரமிளகாய் வந்து 2 சேர்த்துக்கிறேங்க. அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக நான் வந்து பெருங்காயம் தூளும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாங்க நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குண்டு. சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரசம். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கம கமன்னு வாசனையாகவும் இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த குளிர்காலத்துக்கு இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு நல்லா சுட சுட சாதத்து கூட சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக மல்லி இலையை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. Thanks for வாட்சிங்.